வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸை தனிமைப்படுத்த பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் அவசியம், மக்ரோன் அறிவிப்பு. சுவிஸில் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய கோரி 60,000 பேர் மனு. ஆப்கான் சிறையிலிருந்து பிரிட்டன் தம்பதி விடுதலை. ஏகாதிபத்திய வழிமுறையை திணிக்கும் புட்டின், பிரித்தானிய உளவுத்துறை தலைவர் அதிர்ச்சி தகவல். வெடிக்கும் மூன்றாம் உலகப் போர், ரஷ்யா அத்துமீறல் என கூறி உள்ளே வந்த நேட்டோ, ஐரோப்பிய நாடுகளில் பதற்றம். ரஷ்யாவின் உளவுத்துறைக்கு சவால் விடும் இங்கிலாந்து. இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது வெடிக்காத குண்டு, பெர்லினில் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றம். ஒரே நேரத்தில் பாலஸ்தீன இஸ்ரேல் ஆதரவு பேரணிகள், சுவிஸில் பதற்றம். இனி விரிவான செய்திகள். ஹமாஸை தனிமைப்படுத்த பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் அவசியம், மக்ரோன் அறிவிப்பு. பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்கும் தனது முடிவை வியாழக்கிழமை இஸ்ரேல் தொலைக்காட்சியின் வாயிலாக அதிபர் இமானுவேல் மக்ரோன் வலியுறுத்தினார். பாலஸ்தீனர்களின் சட்டப்பூர்வமான உரிமையை ஏற்றுக்கொள்வதற்கும் ஹமாஸுக்கும் தொடர்பில்லை, மாறாக இந்த அங்கீகாரம் ஹமாஸை தனிமைப்படுத்தும் சிறந்த வழி என அவர் தெரிவித்தார். மேலும் தனது திட்டத்தை அடுத்த வாரம் ஐநா பொதுச்சபையில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்க உள்ளதாகவும், மேற்கு கரை நிலப்பரப்பை இணைத்துக் கொள்வது போன்ற அபாயங்கள் காரணமாக உடனடி நடவடிக்கை அவசியமாகி இருப்பதாகவும் அவர் கூறினார். இஸ்ரேல் அரசு கடுமையாக எதிர்க்கும் நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பணியாற்ற தயாராக உள்ளதாக மக்ரோன் தெரிவித்தார். அதே சமயம் காசாவில் நடைபெறும் இராணுவ நடவடிக்கைகள் இஸ்ரேலின் சர்வதேச நம்பகத்தன்மையை சிதைக்கிறது என அவர் கண்டனம் தெரிவித்தார். இவ்வாறான தாக்குதல்கள் பாதுகாப்பு நலன்கள் என்ற பெயரில் நடத்தப்பட்டாலும் உண்மையில் எதிர்மறையான விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தும் எனவும் கூறினார். தேவையெனில் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் விதிப்பதற்கும் வாய்ப்புள்ளதாக மக்ரோன் எச்சரித்துள்ளார். சுவிஸில் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய கோரி 60,000 பேர் மனு. சுவிஸில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடக தளங்களை இனி அணுகக்கூடாது என்று ஒரு புதிய மனு கூறுகிறது. லாப நோக்கற்ற அமைப்பான நெக்ஸ்ட் ஜென் 4 இம்பாக்ட் வியாழக்கிழமை 60,000 கையொப்பங்களுடன் இந்த மனுவை சுவிஸ் அரசாங்கத்திடம் சமர்ப்பித்துள்ளது. குழந்தைகளை போதைப்பொருள், சைபர் கொடுமைப்படுத்துதல் மற்றும் வணிக ரீதியான கையாளுதல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க எங்களுக்கு தெளிவான வயது வரம்பு தேவை என்று அந்த அமைப்பு கூறியுள்ளது. அரசியல்வாதிகள் நடவடிக்கை எடுத்து சட்ட சூழ்நிலையை அன்றாட டிஜிட்டல் வாழ்க்கைக்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டிய நேரம் இது என்று பிரச்சாரகர்கள் கூறுகின்றனர்.
ஆப்கான் சிறையிலிருந்து பிரிட்டன் தம்பதி விடுதலை. ஆப்கானிஸ்தான் நாட்டில் சொல்லப்படாத குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த வயதான தம்பதியை தலிபான் அரசு விடுதலை செய்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த 18 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த பீட்டர் மற்றும் பார்பி ரெனால்ட்ஸ் தம்பதி கல்வி மற்றும் பயிற்சி அமைப்பை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு அமெரிக்க படைகள் வெளியேறியதும் உள்நாட்டுப் போரில் ஈடுபட்டு வந்த தலிபான்களின் தலைமையிலான அரசு அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எந்த குற்ற வழக்கின் கீழ் என்பதே அறிவிக்கப்படாமல் ரொனால்ட்ஸ் தம்பதியை தலிபான் அரசு கைது செய்து சிறையில் அடைத்தது. கடந்த 7 மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர்கள் இருவரையும் விடுவிக்க கோரி மேற்குலக நாடுகளின் அரசுகள் வலியுறுத்தி வந்தன. இத்துடன் ரெனால்ட்ஸ் தம்பதியை விடுதலை செய்ய அமெரிக்கா மற்றும் தலிபான்கள் இடையில் கத்தார் அரசு மத்தியஸ்தம் செய்தது. தொடர்ந்து ரெனால்ட்ஸ் தம்பதியின் குடும்பத்தினர் மற்றும் மனித உரிமை அமைப்புகளின் வலியுறுத்தலின் பேரில் பீட்டர் மற்றும் அவரது மனைவி பார்பி ஆகியோரை தலிபான் அரசு விடுதலை செய்துள்ளது. ஏகாதிபத்திய வழிமுறையை திணிக்கும் புட்டின், பிரித்தானிய உளவுத்துறை தலைவர் அதிர்ச்சி தகவல். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புட்டின் விரும்பவில்லை என பிரித்தானிய உளவுத்துறை தலைவர் ரிச்சர்ட் மோரி தெரிவித்துள்ளார். இம்மாத இறுதியில் பணி ஓய்வு பெறும் பிரித்தானிய உளவுத்துறை அமைப்பின் தலைவர் ரிச்சர்ட் மோரி இவ்வாறான சர்ச்சை கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் துருக்கி தலைநகர் ஸ்தான்புல் நகரில் உள்ள இங்கிலாந்து தூதரகத்தில் நேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரிச்சர்ட் மோரி பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசியதாவது: உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் விரும்பவில்லை. அமைதி பேச்சுவார்த்தைக்கு புட்டின் முன்வருவதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. புட்டின் நம்மை அவருடன் இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் தனது ஏகாதிபத்திய வழிமுறையை திணிக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியாது. உக்ரைன் சுலபமாக வெற்றி பெற்றுவிடலாம் என புட்டின் நினைத்தார். ஆனால் அவரும் மற்றவர்களும் உக்ரைனை குறைத்து மதிப்பிட்டு விட்டனர். இவ்வாறு அவர் கூறினார். வெடிக்கும் மூன்றாம் உலகப் போர், ரஷ்யா அத்துமீறல் என கூறி உள்ளே வந்த நேட்டோ, ஐரோப்பிய நாடுகளில் பதற்றம். 3 ரஷ்ய போர் விமானங்கள் அத்துமீறி தங்கள் நாட்டு வான்வெளியில் நுழைந்ததாக எஸ்டோனியா அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த மிக்-31 ரகத்தின் 3 போர் விமானங்களும் எஸ்டோனியா வான்வெளியில் நுழைந்ததைக் கண்ட நேட்டோ ஜெட் விமானங்கள் பறந்து வந்து இடைமறித்தன. கிட்டத்தட்ட 12 நிமிடங்கள் ரஷ்ய விமானங்கள் அதே வான்வெளியில் இருந்தன. ரஷ்ய நாட்டின் இந்த ஊடுருவலை அடுத்து எஸ்டோனியா ரஷ்ய தூதரை அழைத்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சர் மார்கஸ் சக்னா கூறுகையில், இந்த ஆண்டு 4 முறை ரஷ்யா அத்துமீறி இருக்கிறது. ஆனால் இன்றைய ஊடுருவல் 3 போர் விமானங்கள் வான்வெளிக்குள் நுழைந்தது வெட்கக்கேடானது என கூறியுள்ளார். போலந்து மீது நேட்டோ விமானம் ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவின் உளவுத்துறைக்கு சவால் விடும் இங்கிலாந்து. உலகமே ஆச்சரியப்படும் வகையில் இங்கிலாந்தின் புகழ்பெற்ற வெளிநாட்டு உளவு அமைப்பான M16 ஒரு புதுமையான ரகசிய திட்டத்தை அரங்கேற்றியுள்ளது. ரஷ்யா உள்ளிட்ட பகைமை நாடுகளிலிருந்து உளவு பார்க்க ஆள் சேர்க்க டார்க் வெப் எனப்படும் இணையத்தின் ரகசிய பகுதியை முதல் முறையாக M16 பயன்படுத்த தொடங்கியுள்ளது. சைலண்ட் கூரியர் என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட இந்த ரகசிய இணையதளம் பயங்கரவாத அல்லது எதிரி உளவு நடவடிக்கைகள் குறித்த தகவல்களை கொண்ட எவரும் உலகின் எந்த மூலையிலிருந்தும் பாதுகாப்பாக MI6 உடன் தொடர்பு கொள்ள வழிவகுக்கும் என்று பிரிட்டனின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டார்க் வெப்பின் அனாமத்திய தனிமையை பயன்படுத்தி உளவு வேலை பார்க்க விரும்புபவர்கள் குறித்த தகவல்களை MI6 பெற்றுக்கொள்ளும். இந்த ரகசிய சேவை குறித்த தகவல்களையும் அதை அணுகுவதற்கான வழிமுறைகளையும் MI6 தனது அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளது. இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது வெடிக்காத குண்டு பெர்லினில் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றம். இரண்டாம் உலகப் போரின் போது வெடிக்காத வெடிகுண்டு ஸ்ப்ரீ நதியில் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து மத்திய பெர்லினில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் வியாழக்கிழமை மாலை வெளியேற உத்தரவிடப்பட்டனர். ஜெர்மன் தலைநகரின் மையத்தில் மக்கள் அடர்த்தியான பகுதியில் 500 மீட்டர் பாதுகாப்பு சுற்றளவை போலீசார் அமைத்தனர். பாதுகாப்பு எல்லைக்குள் அதிகாரிகள் வீடு வீடாக சென்று குடியிருப்பாளர்களுக்கு வெளியேற்ற உத்தரவை பற்றி தெரிவித்தனர். சுமார் 10,000 பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு கூறப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரே நேரத்தில் பாலஸ்தீன இஸ்ரேல் ஆதரவு பேரணிகள், சுவிஸில் பதற்றம். சுவிஸின் லொசானில் நேற்று மாலை ஒரே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இடம்பெற்ற இரண்டு பேரணிகளை கட்டுப்படுத்த போலீசார் நீர் பீரங்கிகளையும் கண்ணீர் புகைக்குண்டுகளையும் பயன்படுத்தினர். இஸ்ரேலுக்கு ஆதரவான யூத எதிர்ப்புக்கு எதிரான மௌன நடைப்பயணம் முதலில் பிளேசன்சன் லாரண்டில் நடைபெற திட்டமிடப்பட்டது. அதே நேரத்தில் பாலஸ்தீன ஆதரவு பேரணி பிளேஸ் டி லா ரிப்போனில் திட்டமிடப்பட்டது. இதனையடுத்து பெப்பர் ஸ்ப்ரே, ரப்பர் தோட்டாக்கள், கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் நீர் பீரங்கிகளை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது.